படம் நல்லா இருந்துச்சு அங்கிள். சூர்யா அங்கிளோட படம் நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட வந்து பாருங்க, ஹாப்பியா இருந்துச்சு. ஆ, என்ஜாய் பண்ணேன். அம்மா கூட வந்தேன். படம் ஜாலியாக இருந்துச்சு, பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு.
எங்கள் அண்ணன் கூட இது குத்துக்கு வந்தேன். வாட்டர் சூரிய அங்கிள் சூப்பராக நடிச்சாங்க. படத்தில் ஃபுல் காமெடிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. படம் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியில் வந்து எல்லாரும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு.
ஆ, நல்லா இருந்தது. ஆ,
நல்லா இருந்தாங்க.
நல்ல ஆக்டிங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டான மூவி தான். ஒரு ஃபேமிலியை வந்து பார்த்துட்டு போகலாம். ஆக்சுவலி அதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு மாமனா என்னென்ன விஷயங்கள் வந்து நம்மளை சண்டையாக இருந்தாலும் சரி, இல்லை எது இருந்தாலும் ஒரு மாமன் தான் இருந்தால் தான் ஒரு மரியாதைன்றதை எடுத்துக்காட்டாக அந்த படத்தை நடிச்சிருக்காரு. நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா தத்துவமாக இருந்தது, இயல்பாக இருந்தது நடிப்பு எல்லாமே. ராஜ்கிரண் நடிப்பும் சரி, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. எல்லாருமே அவங்க ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நல்லபடியாக நடிச்சாங்க. முக்கியமாக அந்த சின்ன பையன் வேறு லெவல். அவன் லாஸ்ட்டாக அந்த எண்டில் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டதுன்னு எல்லாருமே சேர்ந்தாங்க. அதான் வேறு லெவல் அந்த படத்தோட இது. ஒரு இந்த ஸ்டோரி எப்படி அவர் நிறைய பண்ணார் தெரியல சூரி. பட் ஆனால் சூரி நடிப்பும் சரி, அந்த பையன் நடிப்பு தான் ஹைலைட்டாக தூக்கிடுச்சு. வாழ்த்துக்கள் அந்த சூரி சாருக்கு ரொம்ப நன்றி, இந்த மாதிரி படம் கொடுத்தது. இந்த மாதிரி நிறைய படம் கொடுத்தாருன்னா இன்னும் மேலும் மேலும் நல்லாயிருக்கும். ஃபேமிலியாக பார்க்கலாம், எங்கேயுமே ஆகலை. எல்லா அதாவது இந்த ஸ்டார்டிங் டு எண்டு ஃபுல்லாகவே க்ரையிங் தான். ஏதாவது ஒரு டச்சிங் சீன்ஸு வந்துகிட்டே இருக்குது, எங்கேயுமே ட்ராப் கிடையாது. நல்லா தான் இருந்துச்சு படம்.
மாமன்னன் படத்துக்கு வந்திருந்தோம். சூரியனா படத்துக்கு வந்துட்டு அவர் செம்மையாக நடிச்சிருக்காரு. இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவர் தருவார்னு நாங்கள் நினச்சே பார்க்கல. அந்த படத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவானது இப்படி ஒரு நடிப்பு நாங்கள் நினச்சே பார்க்கல. அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. படத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடி சீன்ஸ் இருக்குது. நல்லா ஃபேமிலியாக வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் நல்லா சிரிச்சிட்டு இருந்தோம். நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு படம். எந்த ஒரு இதுவுமே இல்லை. சென்டிமெண்ட் சீன்லாம் நல்லா இருந்துச்சு சூப்பராக. அதுமாதிரி காமெடி நல்லா ஃபேமிலியாக கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். எதுவுமே இதுவும் இல்லை. செம்மையாக நடிச்சிருக்காரு. பரோட்டா சூரி செம்மையாக நடிச்சிருக்காரு. புரியல. ஆ அவர் நல்லா ஒரு இது கொடுத்துருக்காரு. நல்லா தான் இருக்குது படம். நீங்கள் வந்து பார்க்கலாம். ஃபேமிலியாக எல்லாருமே வந்து பார்க்கலாம். வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். சூப்பராக இருக்குது படம்.
படம் எக்ஸலண்ட்டாக சார். இதுமாதிரி படம் வந்ததே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு family subject. Soori best movie. Music சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆரம்பித்து முடிய இருக்குன்னு தெரியல, இன்னொரு தடவை பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கணும். ரொம்ப சென்டிமெண்ட்டாக நல்லா இருக்குது. எல்லாருமே படம் ஃபுல்லாகவே நல்லா இருக்குது. ஒரு சீன் லாக நல்லா இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஃபேமிலியோட கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். ஒரு சென்டிமெண்ட், ஒரு ஃபேமிலியாக, ஒரு அப்பா அம்மா, ஒரு ஒய்ஃப் ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும், குழந்தைங்க சூப்பர். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம். மியூசிக் சூப்பராக இருக்குது, ஸ்க்ரீன் ப்ளே சூப்பராக இருக்குது. சூரி சாங்ஸ் இல்லை, ஆனால் ஃபேமிலியாக பார்க்கலாம். போர் அடிக்கலை. சூரி ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணிருக்காரு. இதே மாதிரி படம் கன்ஃபார்மாக திருப்பி திருப்பி வரணும். நல்லா இருக்குது. Thank you director எல்லாருக்குமே thank you.
சூப்பராக இருந்துச்சு படம். ஸ்க்ரீன் கொஞ்சம் தெரிய சரியில்லை, பேக்கில் போட்டாங்கல்ல, அதனால சரியா தெரியல. அதுதான், வேற ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆ.
படம் அருமை, டைரக்ஷன் சூப்பரு, சூரிய நடிப்பு, அவங்க அக்கா சுவாசிகா நடிப்பு அருமை. படம் மிஞ்ச யாருமே இல்லையே குணச்சித்திர நடிகரில். சூரிய படம் மற்றொரு மைல்கல். இன்னும் பெரிய இடத்துக்கு போவாருன்னு நம்புகிறேன். நமக்கு ரொம்ப வேண்டியவர்.
மாமன் படம் சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்குது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபேமிலி படம் பார்த்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக இருக்கு, பிடிச்சிருக்குப்பா.
படம் நல்லா இருந்ததுங்க. ம். அண்ணன் தங்கச்சி கதை தான், அக்கா தங்கச்சி கதை தான், நல்லா தான் இருந்தது. ஆ நல்லா தான் இருந்தது. ம். ஆ எல்லாம் இருக்கு.
ஃபேமிலியோட எல்லாரும் வந்து பார்க்கலாம். நல்லா அருமையாக நடிச்சிருக்காரு சூரிய. டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். சூரிய ஐஸ்வர்யா நல்லா நடிச்சிருக்காங்க. ராஜ்கிரண் ரொம்ப பேசப்படுவாருங்க. ரொம்ப மெயின் கேரக்டர் கொடுத்துருக்காங்க அவருக்கு. நான் அவர் சும்மா தான் வந்துட்டு போயிடுவாருன்னு பார்த்தேன். கடைசியில் படத்தில் அவர் தான் ரொம்ப மெயினாக நடிச்சிருக்காரு. நல்லாயிருக்கு. சாங்ஸ் ரெண்டு மூணு தான் இருக்குது. அவர் சாங்ஸ் சொல்கிற மாதிரி இல்லை. செ செம்ம சென்டிமெண்ட்டாக இருக்குது. ஆ ஆ அடுத்த நல்லா இருக்குது. விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கு. ஃபேமிலியாக வந்து எல்லாருமே பார்க்கலாம். என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஒரு சீன் கூட லேக் அடிக்கலைங்க. அருமையான படங்க. உண்மையாக எல்லா ஜனங்களும் வந்து கட்டாயம் அந்த படத்தை பார்க்கணும். சூ சூரியோட ஆக்டிங் அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாரோட ஆக்டிங் நல்லா இருக்குது. பட் ஆனால் சூரி நல்லா நடிச்சிருக்காரு.
சுவாசிகா சுவாசிகா செமையாக நடிச்சிருக்காங்க. நல்லா அந்த அக்கா தம்பி கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருக்காங்க. சென்டிமெண்ட்டாக சுவாசிகாவோட கே நடிப்பும் பேசப்படும் கண்டிப்பாக.
பாட்டு தான் இல்லை, பாட்டு தான் இல்லை, படம் நல்லா இருக்கு. ஆ
சூரி நல்லா நடிச்சிருக்காரு. படம் ஒரு ஃபேமிலி ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட், ஃபேமிலி நல்லா வந்து பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக இருக்குது படம், பயங்கரமாக இருக்குது. எல்லா ஆக்டிங்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது படம். அவ்வளோதான். எல்லா எல்லாமே நல்லா இருக்குது ப்ரோ, சூப்பராக இருக்குது, எல்லாம் சூப்பராக இருக்குது. அழுதுருவாங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா, பயங்கரமாக இருக்கு படம்.
ப்ரோ படம் வந்து சத்தியமாக நல்லா இருக்கு. ஆனால் படத்தில் இவங்க சூரியோட லவ் ஸ்டோரியை விட ராஜ்கிரண் அவங்க ஒரு பேர் இருக்கு. அந்த ப அவங்க பேர்னால தான் படமே. அவங்க பேர் தான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது படத்துக்கு. படம் பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். ஃபேமிலி படம் ஒரு ரெண்டு வாட்டிக்கு மேலே தேட்டரில் பார்க்கலாம், பார்க்கலாம், நல்லா இருக்கு. காம் காமெடி இருக்குது, எல்லாத்துக்கும் செட் ஆயிருக்கு. காமெடி எல்லாமே கரெக்டாக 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 இருக்குது காமெடிலாம். சூரிய ஆக்டிங் ஓகே, ஹீரோயினிங் பக்கவாக இருக்குது. ஒரு குடும்பமாக பார்த்தா படம் எல்லாருக்கும் பிடிச்சிரும். எமோஷ்னலாக கொஞ்சம் சென்டிமெண்ட், ஃபேமிலியோட சென்டிமெண்ட் ஆகும், கொஞ்சம் செட் ஆகுது, கனெக்ட் ஆகுது ஃபேமிலியோட. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
அதோட படம் வந்து கனெக்டே இல்லைண்ணா. சிறுத்தை சிவாவே பெட்டராக பண்ணியிருப்பாரு. அந்த அளவுக்கு படம் இருக்குது. சூர்யா
படம் பார்க்கவே இல்லை தலைவா, கோட்டை விட்டு தூக்கிட்டு வந்து கனெக்ட் இல்லை. செம்மையாக இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் நல்லா பண்ணியிருக்கா போல. அம்மனுக்காக ஒரு நல்ல story, good good story. Family வந்து பார்க்கலாம். படம் அல்டிமேட்டாக இருக்குது.
அழகாக ஸ்மூத்தாக நல்லா போகுது படம். ஒரு ஃபேமிலி ஸ்டோரி அதுதான் குட்டாக எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது. ஃபீல் பண்ண வச்சிட்டாங்க லாஸ்ட்டாக. அதுதான், வேறு எதுவும் இல்லை. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபேமிலியா நல்லா பார்க்கலாம். நல்ல emotional movie. Nice film. Super. Brothers and சிஸ்டர்ஸ்க்கு நல்ல ஏற்ற மூவி. செம்ம சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹீரோவா ஆ, அவங்களும் சூப்பரா நடிச்சிருக்காங்க.
எல்லா படத்தை விட இது ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபேமிலியாக நல்லா பார்க்கலாம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டருக்குலாம் நல்லா இருக்கும். மாமாவை பிரிஞ்சு எப்படி இருக்கலாம் அப்படின்னு, மாமா பிரிஞ்சு இருக்க முடியாது, ஒரு ரிலேஷன் நல்லா இருந்துச்சு.
சூர்யாவோட ஒரு பெஸ்ட் படம்னு சொல்லுவேன். அதாவது ஒரு மாமாவுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஒரு நல்ல பாண்ட் இருக்கிற ஒரு படம். ரொம்ப படம் நல்லா இருந்துச்சு. I love it. Nice movie.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, பார்க்கலாம். சூரிய ஆக்ட் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம். நல்லா எமோஷனாக இருக்குது. குடும்ப சப்ஜெக்ட். ராஜ்கிரண் நடிப்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூரிய நடிப்பு நல்லா இருக்கு. கதை குடும்ப கதை, ஃபேமிலி சப்ஜெக்ட், ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம்.
கணவன் மனைவி எப்படி இருக்கணுங்கிறத ராஜ்கிரண் நல்லா நடிச்சிருக்காரு. தாய் மாமா மருமகன் எப்படி இருக்கணுங்கிறத சூரி நல்லா நடிச்சிருக்காரு. உண்மையில படம் ரொம்ப சிறப்பாக இருக்கு, சூப்பராக இருக்குது. ஃபேமிலியாக பார்க்கலாம். நல்ல குடும்ப படம். கதை நல்ல கதை, படம் சூப்பராக இருக்குது. கடை குடும்ப கதை, குடும்ப கதை.
படம் போர் அடிக்கல.
போர் அடிக்கவே இல்லை.
படம் போர் அடிக்கல. தாய் மாமன் உறவை வலியுறுத்துற மாதிரி இருக்கு. பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கு, சூப்பர்.